காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் அதிமுக மேற்கு பகுதி கழகம் சார்பில் பிள்ளையார்பாளையம் தனியார் மண்டபத்தில் அதிமுக கைத்தறி கழக பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் குட்டி என்கின்ற சண்முகானந்தம், வேலரசு, வட்ட செயலாளர் ஜீவா ஆகியோர் ஏற்பாட்டில் மேற்கு பகுதி கழக செயலாளர் என் பி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற புதிய அதிமுக கழக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டு அதிமுக கழக உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் படுநெல்லி தயாளன், பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, கோல்டு ரவி, ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், சாந்தி சேதுராமன், மேற்கு பகுதி அவைத்தலைவர் அழகானந்தம், பகுதி இணை செயலாளர் ராஜேஸ்வரி ஆனந்தன், பகுதி துணை செயலாளர்கள் சாந்தி, கண்ணன், கணேசன், பகுதி பொருளாளர் துரைராஜ், மாவட்ட பிரதிநிதிகள் ஹேமாவதி, தீனதயாளன், குமரன், வாசு, சதீஷ், வட்ட செயலாளர்கள் ரங்கன், கோபால், திருவேங்கடம், பழக்கடை மணி, விநாயகம், செவிலிமேடு மணி, அஸ்வின், மாநகர மாணவரணி துணை செயலாளர் சாய் சதீஷ், மாநகர அம்மா பேரவை துணை செயலாளர் தீனன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகளும் மகளிர் அணியினரும் பங்கேற்றனர்.
புதிய உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நம்முடைய மாநகராட்சியிலே நாலு பகுதியிலே தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பொதுச் செயலாளருடைய எண்ணம் எல்லாம், அவருடைய கோரிக்கை எல்லாம், அவருடைய லட்சியம் எல்லாம் உறுப்பினர் உரிமை சீட்டு என்பது அந்தந்த உறுப்பினர் கைக்கு செல்ல வேண்டும், அதுதான் என்னுடைய லட்சியம் என்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட கழக செயலாளர்கள் மூலமாக அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், பேரூராட்சி கழக செயலாளர்கள் எல்லாம் முடுக்கிவிட்டு இந்த உறுப்பினர் உரிமை சீட்டை கொண்டு போய் சேர்க்கின்ற பணியிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இறங்கியிருக்கிறது. இதுதான் நம்முடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் வெற்றி பெறுவதற்கான முதல் தேர்தல் பணியாக இந்த பணியை நாம் செய்ய வேண்டும்.
இன்றைக்கு இயக்கத்திலே இரண்டு கோடியே பன்னிரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் புதிய உறுப்பினர்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைந்திருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் இந்த உறுப்பினர்கள் அட்டை கொடுக்கக்கூடிய பணி மிக வேகமாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்தவரை இதற்கு முன்பு உறுப்பினர் அட்டைன்னா பண்டல் போட்டு கட்டா வச்சிருப்போம். பகுதி செயலாளர் வச்சிருப்பாரு, வட்ட செயலாளர் வச்சிருப்பாரு. அவரை போய் கேட்டா கூட அதை எடுத்து கொடுக்க மாட்டாரு, கையிலே வச்சிருப்பாரு. உறுப்பினர் யாரு என்னன்றது கூட தெரியாம போயிடும். ஆனா இன்றைக்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் இந்த உறுப்பினர் அட்டை என்பது அவர்களிடத்திலே போய் சேர்ந்தாதான் அவர்கள் நம்ம இயக்கத்தின் மீது ஒரு பற்றோடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். உதாரணத்துக்கு இப்ப இந்த அம்மாவுக்கு நம்ம உறுப்பினர் அட்டை கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த உறுப்பினர் அட்டை அந்த அம்மா கையில வச்சுக்கின்னு இருந்ததுன்னா நாளைக்கு திமுக காரன் போய் கூட ஓட்டு போடுங்கன்னு கேட்டா அந்த அம்மா தைரியமா சொல்லும், நான் அண்ணா திமுக உறுப்பினர், என்னை வந்து ஓட்டு கேட்காத, என்னுடைய ஓட்டு ரெட்டை இலைக்கு தான் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இந்த அட்டையை நம்ம கொடுக்காம இருந்தா என்னவாகும்? அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம எங்கேயோ இருக்கிறோம், நம்ம ஏற்கனவே உறுப்பினரா இல்லையா நமக்கு தெரியாதுன்னு அவங்க நினைப்பாங்க. ஆனா இந்த அட்டை போய் அவங்க கிட்ட சேர்ந்ததுன்னா அவங்க அந்த ரேஷன் அட்டையோட இந்த அட்டையும் சேர்த்து பத்திரமா வச்சிருப்பாங்க. அடுத்த தேர்தலில் அதிமுக சார்பா அது யார் நின்னாலும் அவர்களுக்கு அதிகமான வாக்குகளை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கி தருவாங்க. முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் படுதெளி தயாளன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்று இருக்கக்கூடிய பள்ளிநாயகம் பொருளாளர் பேசும்போது சொன்னார், இன்னும் அதிகமா சேர்த்துக்கிட்டே போகணும். எப்படி சேர்க்க முடியும்? இப்ப இவங்க வந்து அந்த கார்டு இருந்தா இன்னும் ரெண்டு பேரை சேர்க்கக்கூடிய எண்ணம் அவங்க மனசுல வரும். ஆகவேதான் பொதுச் செயலாளர்கள் இந்த உறுப்பினர் அட்டையை உரியவர்களிடத்திலே நீங்கள் கொண்டு போய் சேர்க்கின்ற பணியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்ற கட்டளையை ஏற்று இன்றைக்கு அந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. சுமார் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் சுமார் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலத்திற்கு மேலாக நாம் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இயக்கம் ஆரம்பித்ததிலே இருந்து முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் அந்த பெருமை தான் அந்த கட்சிக்கு இருக்கு. ஆனா அண்ணா திமுக அது போல கிடையாது. எத்தனையோ சோதனைகள் வந்த போது கூட அந்த சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக்கி சரித்திரமாக்கக்கூடிய ஆற்றல் அதிமுக தொண்டர்களுக்கு உண்டு.
ஆகவேதான் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், இந்த இயக்கம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களும் நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக மகத்தான வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. போன தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் நம்ம தோல்வியை சந்திச்சிருக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்முடைய வாக்கு வங்கி என்பது கடந்த தேர்தலை விட ரெண்டு சதவீதம் வாக்கு அதிகமாகி இருக்கிற தவிர குறையல. அதிமுக ஓட்டு குறையல. ஆனா இன்னைக்கு திமுக ஓட்டு நீங்க எடுத்தீங்கன்னா நாலு சதவீத வாக்கு அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனா ஒரு கூட்டணி பலத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. மக்களை இன்றைக்கு ஏமாத்தி எல்லாரையும் பயம் காமிச்சு ஆயிரம் ரூபாய் நீங்க வாங்குறீங்க போட்டுட்டாங்க. சில பேர் தேர்தல் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துருன்னு சொன்னா அதை நம்பி பாவம் ஜனங்க ஓட்டு போட்டு இன்னைக்கு எல்லாம் நடுத்தரில் நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கு. கொடுக்கிற எண்ணம் திமுக என்னைக்காவது இருக்குதா? திமுக கட்சி புடுங்குற கட்சி, அண்ணா திமுக தான் கொடுக்கிற கட்சி. அதனால்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலேயும் சரி, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலேயும் மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு போங்க, எங்க வேணாலும் அங்க அந்த மாநகராட்சி நகராட்சியில போய் பாருங்க, அண்ணா திமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கே தவிர திமுக காரன் ஒரு சின்ன துரும்பை கூட கிள்ளி போடல. கேட்டா மொத்த மாமன்ற உறுப்பினர் அவன் தான் இருக்கிறான். ஆனா நம்ம ஆளுங்க போய் பேசுறாங்க, பேசுனா அதுக்கு பதில் இல்லை. போய் பேசுறாங்க, பதில் இல்லை. காரணம் என்ன? ஒரு நிர்வாகம் இல்லை, மேலேயே நிர்வாகம் இல்லையே, முதலமைச்சருக்கே நிர்வாகம் தெரியலையே. முதலமைச்சரே நிர்வாகம் தெரியாத ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். பேப்பரை எடுத்து பிரிச்சு படித்தால எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராய சாவு இப்படிதான் இருந்துகிட்டே தவிர வேற எதுவாவது ஒரு நல்ல திட்டம் ஏதாவது வந்திருக்கா? எதுவும் கிடையாது. இந்த ஆட்சியில எதுவுமே நடக்காது. அதுக்கு மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா மீண்டும் அம்மாவின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையில அமையணும். அதுக்கெல்லாம் நீங்க உறுதுணையா இருக்கணும். இந்த உறுப்பினர் அட்டையை தயவு செய்து எல்லா வட்டக்கழக செயலாளர்கள் நம்ம இடத்துல வந்து பாகுபாடு இருக்கலாம், தயவு செய்து அதெல்லாம் வந்து கலைத்தேறியுங்க. இந்த ரெண்டு வருஷம் இன்னும் இருபத்தி ஓரு மாசம் இது. இந்த இருபத்தோரு மாசமும் ஒவ்வொரு தொண்டர்களும் அதிமுகவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் சகோதரர்களாக எல்லோரிடத்தில பழகி, மக்களிடத்திலே பழகி, மக்களுடைய வாக்குகளை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள்.
இது கசப்பு இருக்கும், இல்லாம இருக்காது. பெரிய கட்சி அதிமுக சாதாரண கட்சி இல்லை, பெரிய கட்சி, மனஸ்தாபம் இருக்கத்தான் செய்யும். காலையில கூட தோர கத்திக்கிட்டே இருந்தாரு ஸ்டாலின் அண்ணன் கிட்ட. ஸ்டாலின் ஏதோ ஒரு மந்திரம் போட்டார், சட்டுன்னு இப்ப கம்முன்னு உட்கார்ந்துட்டார். அது அப்படித்தான் இருக்கும். கட்சினா ஒண்ணு ரெண்டு பேசத்தான் இருக்கும். ஆனா நம்முடைய எண்ணம், நம்முடைய லட்சியம் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரணுன்ற எண்ணம் இருந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும். பங்கிற்கு இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுங்கள். வெற்றி நமதே, வெற்றி நமதே, நாளை நமதே என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குட்டி குட்டி என்கின்ற சுந்தரம் மேல வாப்பா. குட்டி குட்டி என்கின்ற சுந்தரம் மேல வாப்பா. பன்னெண்டாவது வார்டு.